Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் பம்பளி மாஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை செக் பண்ணலான்னு வந்தால் கையோடு அந்த பழம் வந்துருச்சு. ஒரு ரெண்டு காய்க்கு மட்டும் அளவு பண்ணியிருந்தேன். ஒரு பழம் வந்து செடியிலே இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும். இது வந்து வேறு வழி இல்லாமல் கையில் வந்ததுனால இதை கட் பண்ண வேண்டியதாக போச்சு. விட்டமின் சியும் நாருச்சத்தும் நிறைய இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பழம் இது. ஒரு நாலு சாத்துக்குடியை ஒன்றா சேர்த்தா எந்த அளவுக்கு பெருசாக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த ஒரு பழமே இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெருசாகணும், இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். ஆனால் வேறு வழி இல்லை, கையோடு வந்ததுனாலேயே கட் பண்ண வேண்டியதாக போச்சு. இதோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கார்டனிங் டிப்ஸுக்கு என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.